Hello friends, welcome to Tamil Tutorials World. நான் கணேஷ். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, என்கிட்ட நிறைய பேர் கேட்டிருந்தீங்க பெய்டு ஆப்ஸை நம்ம வந்து எப்படி ஃப்ரீயாக டவுன்லோட் பண்ணுறது அதை பற்றி சொல்லுங்கள், அந்த மாதிரி கேட்டிருந்தீங்க. இன்றைக்கி நம்ம அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை பற்றி நான் வந்து டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கேம்ஸ், நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா apps, இது ரெண்டையுமே நம்ம வந்து ஃப்ரீயாக டவுன்லோட் பண்ணி வச்சுக்க முடியும். அதை எப்படி பண்ணுறது அதை பற்றி நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ப்ளே ஸ்டோரில் நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். ப்ளே ஸ்டோரில் நோவா லாஞ்சர் நான் சர்ச் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா நோவா லாஞ்சர் ப்ரைம் நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த ஆப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஆப்புக்கு நம்ம வந்து பணம் கொடுத்து தான் வாங்குற மாதிரி இருக்கும். இப்போ நான் ஓப்பன் பண்ணுறேன், இப்போ பாருங்கள். பார்த்தீங்கன்னா தெரியும், இந்திய மதிப்பில் நூற்றி ஐம்பது ரூபா கொடுத்து வாங்குற மாதிரி கொடுத்துருக்காங்க ப்ளே ஸ்டோரில். இப்போ இதே ஆப்பை நம்ம வந்து ஃப்ரீயாக ஓப்பன் பண்ண போகிறோம். ஸோ இந்த வெப்சைட்டோட லிங்கை நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி இந்த வெப்சைட்டுக்கு நீங்கள் வந்துக்க முடியும். ஸோ இதில் இங்கே ஆப்ஸ்னு ரைட் சைட் கார்னரில் பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் அதை நீங்கள் கிளிக் பண்ணி அந்த ஆப் நேம் அதில் டைப் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து உடனே டிஸ்பிளே ஆகும். இப்போ பாருங்கள், நான் ஜஸ்ட் நோவான்னு மட்டும் டைப் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா தெரியும், நோவா லாஞ்சர் ப்ரைம்னு அதிலே இருக்குது. ஜஸ்ட் அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா போதும், நமக்கு அப்படியே ஓப்பன் ஆயிரும். இப்போ கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா அதோட தம்ப்நெயில்ஸ் எல்லாமே நமக்கு கொடுத்துருப்பாங்க, ஸ்க்ரீன்ஷாட் எல்லாமே இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், அதே தான். ஸோ கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து டவுன் பண்ணுற ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா போதும். ஸோ அதை பற்றின ஆப்ஷன்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. இப்போ பாட்டமில் பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் கொடுத்துருப்பாங்க, டவுன்லோட் அப்படிங்கிற ஒரு பட்டன் கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணி நீங்கள் வந்து ஃப்ரீயாகவே டவுன்லோட் பண்ணி வச்சுக்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், ஜஸ்ட் இதை நீங்கள் கிளிக் பண்ணால் போதும், நமக்கு வந்து ஏபி நமக்கு வந்து ஏபிகே ஃபார்மேட்டில் டவுன்லோட் ஆகும். பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இது வந்து ஒரு ஈஸியான மெத்தட்னு சொல்லலாம். ஸோ நம்ம வந்து கேம்ஸ், apps போத் நம்ம வந்து ரெண்டையுமே டவுன் பண்ணி வச்சுக்க முடியும். பார்த்தீங்கன்னா தெரியும். நெக்ஸ்ட் நம்ம வந்து வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு கேம் ஒன்று ஓப்பன் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ இதே கேமை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி இருபது ரூபா கொடுத்துருக்காங்க இந்த கேமுக்கு. ஸோ இதே கேமை நம்ம வந்து ஃப்ரீயாக ஓப்பன் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். ஸோ திரும்பவும் அதே கேம் நம்ம இதில் டைப் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா தெரியும், நமக்கு வந்து உடனே டிஸ்பிளே ஆகுது. ஸோ கீழே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். ஸோ ஒவ்வொரு ஆப்புக்கும் அவங்க வந்து தனித்தனியாக ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், அதோட இமேஜஸ் எல்லாமே நமக்கு வந்து ஸ்க்ரோல் ஆகும். ஸோ பாட்டமில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஏகப்பட்ட ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. டோரண்ட், நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக நம்ம வந்து ரோம் பண்ணுற ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எந்த ஆப்ஷன் வேணுமோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணி நீங்கள் வந்து ஃப்ரீயாகவே ரோம் பண்ணி வச்சுக்க முடியும். பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ நெக்ஸ்ட் நம்ம வந்து மொபைலுக்கு பார்க்கலாம். ஸோ மொபைலில் பிளாக் மார்ட் அப்படிங்கிற ஒரு ஆப் இருக்குது. ஸோ இந்த ஆப்போட லிங்கை நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி இந்த ஆப்பை நீங்கள் வந்து ஃப்ரீயாகவே ரோம் பண்ணி வச்சுக்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு அந்த கிளிக் பண்ணிங்கன்னா போதும், நமக்கு டவுன்லோட் ஸ்டார்ட் ஆயிரும். பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ சைஸும் கம்மியான ஒரு சைஸ் தான். ஸோ இது நம்ம வந்து ரோம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இன்ஸ்டால் பண்ணலாம். இப்போ நான் வந்து இன்ஸ்டால் பண்ணுறப்ப பாருங்கள்.
ஆப் நேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா blackmart. So பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இன்ஸ்டால் ஆகிட்டுருக்கு. ஸோ இப்போ நான் வந்து லான்ச் பண்ணுறேன். இதுலேயே நம்ம வந்து ப்ளே ஸ்டோரில் என்னென்ன apps வந்து நம்ம காசு கொடுத்து வாங்குவோமோ எல்லாமே நம்ம வந்து இதில் ஃப்ரீயாகவே இன்ஸ்டால் பண்ணிக்க முடியும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா just in top apps, top games இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. நம்ம சர்ச் பண்ணி நம்ம வந்து ஃப்ரீயாகவே இன்ஸ்டால் பண்ணிக்க முடியும். நான் இதுலேயும் நோவா லான்ச்சர் நான் சர்ச் பண்ணுறேன். ப்ரைம்னு சர்ச் பண்ணியிருக்கேன். பார்த்தீங்கன்னா தெரியும் நமக்கு வந்து உடனே டிஸ்பிளே ஆகுது பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இங்கே இன்ஸ்டால் அப்படிங்கிற ஒரு பட்டன் கொடுத்துருப்பாங்க டாப்பில் பார்த்தீங்கன்னா தெரியும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து உடனே இன்ஸ்டால் ஸ்டார்ட் ஆயிரும். ப்ளே ஸ்டோரில் பார்த்தீங்கன்னா அதே தான் நூற்றம்பது ரூபா கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இதில் நம்ம வந்து ஃப்ரீயாகவே இன்ஸ்டால் பண்ண போகிறோம். இப்போ blackmart app open பண்ணுங்கள். ஸோ இன்ஸ்டால் அது அந்த பட்டனை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து உடனே இன்ஸ்டால் ஸ்டார்ட் ஆயிரும். இப்போ பாருங்கள், கிளிக் பார்த்தீங்கன்னா தெரியும் நமக்கு வந்து உடனே இன்ஸ்டால் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து உடனே டவுன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து இன்ஸ்டால் பண்ணுறேன். ஸோ இன்ஸ்டால் அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து உடனே ஸ்டார்ட் ஆயிரும் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ப்ளே ஸ்டோரில் காசு கொடுத்து வாங்க வேண்டிய எல்லா ஆப்ஸுமே நம்ம வந்து ஃப்ரீயாகவே டவுன் பண்ணி வச்சுக்க முடியும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். Please subscribe.